நீதிநெறி விளக்கம் இடுகை இருபத்தி ஒன்பது. செல்வம் குவிக்கும் அல்லது குவியும் அரசு. வரி என்ற பெயரில் பலவிதமான வழிகளில் அவர்களின் வருமானத்திற்கு பொருந்தாத வகையில் வருடாவருடம் குடிமக்களின் நலத்தை கொன்று வரி வாங்கும் அரசுக்கு பொருத்தமான உதாரணம் என்னவென்றால், தான் பராமரிப்பு செய்து பால் கொடுத்து காக்க வேண்டிய இளங்கன்றுகளை தாய்ப்பசு அதன் மடியில் பால் உண்ணுவதை தடுத்து அதனால் பால் முழுவதையும் தானே கறப்பது போல மக்களை பிழிந்து இப்படி வரி வசூல் செய்யும் அரசு நிதி குவிக்கும் அரசு. இவர்களால் அவர்களுக்கு மட்டுமே லாபம், மக்கள் துன்பமாகவே வாழ நேரிடும். அதே நேரத்தில் குடிமக்கள் வாழ பாதுகாப்பான சூழலையும் அவர்களின் வாழ்வாதாரம் பெருக்கும் வழிகளையும் சிறப்பாக செய்து வரும் அரசுக்கு மக்கள் ஆதரவு பெருகும். இவர் இத்தகைய அரசு நிதி குவியும் அரசு என்று பெயர். இவர்களே மக்கள் நலனிலும் நாட்டின் நலனிலும் முன்னெடுத்துச் செல்வர். இதையே குடிகொண்டிறை கொல்லும் கோமகர்க்கு கற்றா மடிகொன்று பால் கொழலும் மாண்பே குடியோம்பி கொல்லுமா கொள்வோர்க்கு காண்டுமே மாநிதியம் வெள்ளத்தின் மேலும் பல.